முக்கிய செய்தி, தமிழ்நாட்டில் அடுத்த 3 நாட்களுக்கு அதிகபட்சமாக 3 செல்சியஸ் வரை வெயில் அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு அதிகபட்ச வெப்பநிலை 41 டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் அடுத்த 3 நாட்களுக்கு அதிகபட்சமாக 3 செல்சியஸ் வரை வெயில் அதிகரிக்கும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. சென்னையில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு அதிகபட்ச வெப்பநிலை 41 டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு அதிகபட்ச வெப்பநிலை 41 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். ரேவதி, வணக்கம். சென்னையில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு அதிகபட்ச வெப்பநிலை வீசக்கூடும் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. தென் தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. அது மட்டுமின்றி தென்மேற்கு பருவமழையும் கேரள பகுதிகளில் அடுத்து 3 முதல் 4 தினங்களில் துவங்க வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலில் உருவாகியிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து ரெமல் புயலாக உருவாகி தீவிர புயலாக கரையை கடந்திருக்கிறது. இந்த புயலின் தாக்கத்தின் காரணமாக மட்டுமின்றி வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தின் பல பகுதிகளில் இயல்பான வெப்பநிலை அளவு சற்று உயர்ந்து காணப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தது. அந்த வகையில் இன்று முதல் 30ஆம் தேதி வரையிலும் கூட தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை ஓரிரு இடங்களில் இருக்கும் என்றாலும் வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலையின் அளவானது 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை இந்த தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் உயர வாய்ப்பிருப்பதாகவும் அது மட்டுமின்றி வரக்கூடிய நாட்களில் இயல்பை ஒட்டியும் சற்று அதிகமாகவும் இருக்கக்கூடிய இந்த வெப்பநிலையின் காரணமாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஒரு சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் அதிகபட்ச வெப்பநிலை 40 முதல் 41 டிகிரி செல்சியஸ் வரையிலும் உயர வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களை பொறுத்தவரை சென்னையின் வெப்பநிலையின் அளவு குறைவாகவே இருந்தது. குறிப்பாக 35 முதல் 39 டிகிரி செல்சியஸ் உள்ளாகவே வெப்பநிலை பதிவாகி வந்த நிலையில் தற்பொழுது சென்னை மீனம்பாக்கத்தை பொறுத்தவரை 40.6 டிகிரி செல்சியஸும் நுங்கம்பாக்கத்தில் 40.6 டிகிரி செல்சியஸும் என வெப்பநிலை பதிவாகி இருக்கிறது. இது இயல்பான அளவை விட நுங்கம்பாக்கம் பகுதியில் 2.6 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகமாக பதிவாகி இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உள் மாவட்டங்கள், அதாவது தமிழக உள் மாவட்டம் சமவெளி பகுதிகளை பொறுத்தவரை 32 முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரையும், புதுவை காரைக்கால் பகுதிகளில் 38 டிகிரி செல்சியஸ் மற்றும் 37 டிகிரி செல்சியஸ் போன்ற அளவிலும் வெப்பநிலை பதிவாகும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரை ஒரு சில பகுதிகளில் 5 சென்டிமீட்டர் முதல் 1 சென்டிமீட்டர் வரை மழை பதிவாகி இருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஒரு சில பகுதிகளில் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகளில் இன்றைய தினம் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கிறது. வடக்கு ஆந்திர கடலோரம், தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் மத்திய பகுதிகளிலும் கூட இன்றைய தினம், அது மட்டுமின்றி தென்கிழக்கு வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல், மத்திய கிழக்கு, மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் அந்தமான் கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச இருப்பதால் அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலானது வானிலை ஆய்வு மையம் தரப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் பல பகுதிகளில் மீனவர்களுக்கான எச்சரிக்கை அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வெப்பநிலையின் அளவு உயர வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.